படத்தோட டப்பிங் பணி ஆரம்பிக்க போறோம். அதனால கேப்டன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலாம், இந்த கோயில்ல வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் இன்னைக்கு கேப்டனை நோக்கி வந்திருக்கேன். நீ பொட்டு வச்ச தங்க கூடம் பூமிக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம், நீ தங்க கட்டி சிங்க குட்டி. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், எங்கள் கேப்டனுக்கே வீர வணக்கம், எங்கள் கேப்டனுக்கே வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கேப்டனுக்கே வீர வணக்கம், கேப்டனுக்கே வீர வணக்கம்.
எப்படி தங்கத்தோட விலை நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே போதோ அதே மாதிரி கேப்டனை பாக்குறதுக்காக கூட்டம் இன்னும் நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே தான் போகுது. இதுதாங்க கேப்டன். Captain, captain, captain. உண்மைதாங்க. என்னோட உள்ளே செல்லாதீர்கள் அந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு தயாரிப்பாளர் அவர்களுக்கும் இயக்குனருக்கும் அவ்வளவு இடைஞ்சல்கள். அப்போ நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன் முத்து மனோகர் அவர்கிட்டையும் இளையராஜா அவர்கிட்டையும், சார் தடங்கள் எவ்வளவு வந்தாலும் அதை தாண்டி போறவர் தான் கேப்டன் அவர்கள். அவருடைய பிறந்த நாளான அன்னைக்கு நம்ம ஆரம்பிப்போம். எல்லார் வீட்லயும் விளக்கேத்தி வச்சவரு நமக்கு கேப்டன் விளக்கேத்தி வைக்க மாட்டாரா அப்படின்னு சொன்னேன். அதனாலதாங்க இன்னைக்கு ஷூட்டிங்கை முடிச்சு டப்பிங் பண்ணி ஆரம்பிக்கிற அளவுக்கு கேப்டனோட ஆசீர்வாதம் இருக்கு. எனக்கு மட்டும் வருத்தம் இல்லைங்க. கேப்டனை இழந்து வர்ற ஒரு ஒரு குடும்பத்திற்குமே தன்னுடைய குடும்பத்துல ஒருத்தர் இழந்துட்டோம் அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்துட்டு தாங்க இருக்கும். அதுதாங்க கேப்டன், அதுதான் கேப்டன். உண்மைதாங்க. அவரு வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது கேப்டன் அவர்கள் கடவுளா தான் இருந்தாரு. இப்போ அவர் மறைந்த பிறகும் இந்த கூட்டத்தை பார்த்தா தெரியும் அவ்வளவு கூட்டம் இருக்குது. எனக்கே ஒரு டவுட்டா இருக்குங்க, ஒருவேளை இந்த கேப்டனோட சமாதிய பீச்ல வச்சிருந்தா கூட இந்த கூட்டம் வந்திருக்குமா என்னன்னு தெரியல. அப்படி கேப்டனோட சன்னிதானத்திற்கு இந்த தெய்வத்தை பாக்குறதுக்காக இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு அப்படின்னாக்கா இது கேப்டன் மேல வச்சிருக்கிற அன்புதாங்க காரணம். அவர் எப்பவுமே தெய்வமாக இருந்து வானத்தில இருந்து அந்த சூரியனாக பார்த்து கொண்டுதான் இருப்பார், அந்த மழையாக பொழிந்து கொண்டுதான் இருப்பார், அந்த காற்றாக நமக்கு சுவாசத்தை கொடுத்து கொண்டுதான் இருப்பார். அதுதான் கேப்டன்.
எப்பவுமே சரி, ஒரு ஒரு மனிதருமே நம்ம சாப்பிடும்போது ஒரு ஒரு பருக்கையிலையும் கண்டிப்பாக கேப்டனோட பேர் இருந்து கொண்டுதான் இருக்கும்.
பீச்சில் இருந்தால் கிடைச்சிமா சாப்பாடு? பீச்சில் அவர் வச்சு சாப்பாடு கிடைச்சி அதுங்க வேணும் கொடுங்க. அம்மா, இது முக்கியமான பேர்.
ஏன்னா சினிமால கூடங்க ஒரு மனிதன் நல்லபடியா வாழணும், ஒரு மனிதன் இந்த நாட்டுக்காக எப்படியெல்லாம் தியாகம் பண்ணணும் அப்படின்னு ஒரு காவல்துறை அதிகாரியாக, ஒரு ராணுவ வீரராக, ஒரு அரசியல்வாதியாக அப்படி கேப்டன் அவர்கள் வாழ்ந்து கொண்டேதான் இருந்தார்.
அதே மாதிரி விஜய் அவர்கள் வந்து மாநாட்டில் வந்து கேப்டன் அண்ணன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
உண்மைதாங்க, கேப்டன் விஜய் சாருக்கு மட்டும் அண்ணன் தாங்க, இவருக்கு அண்ணன், இவருக்கு அண்ணன், அவருக்கு அண்ணன், எனக்கு அண்ணன், இவருக்கு அண்ணன், எல்லாருக்குமே கேப்டன் அண்ணன் தாங்க.
எல்லாருக்குமே என்ன
ஒரே விஷயம் தான், பல பேரோட ரேஷன் கார்டுல கேப்டனோட பேர் வேணா இருக்காம இருக்கலாம், ஆனால் ஒரு ஒருத்தர் மனசுலயும் கேப்டன் அவர்கள் அண்ணனாக, மச்சானாக, சித்தப்பாவாக, பெரியப்பாவாக வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார். அதுதான் கேப்டன்.
விஜய் அவர்கள் வந்து இந்த வாய்ப்பு ஆனா விஜய் அவர்கள் வந்து வாய்ப்பு
இல்ல இல்ல, வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்ல முடியாது. இது காலத்தின் கட்டாயம். ஏன்னா ஒரு இயக்குனர் வந்து இந்த கதைக்கு இந்த கதாநாயகன் சரியா இருப்பாரு அப்படின்னு ஒரு இயக்குனர் முடிவு எடுக்கிறது, பணம் போடுற தயாரிப்பாளர் முடிவு பண்றது. ஆனால் கண்டிப்பாக கூடிய விரைவில் விஜய் அவர்கள் நம்ம சண்முக பாண்டியன் அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில அது வந்து கேப்டனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக
தருவார்,
கண்டிப்பா
கண்டிப்பாக எதனா ஒரு உதவி செய்வார்.
செய்வார்.
கண்டிப்பா
நம்மளே எதையுமே முடிவு பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா இப்போதைக்கு விஜய் சாருக்கு பல நெருக்கடிகள் இருக்கு.
இருக்கு இருக்கு நிச்சயம்.
அவர் சினிமாவா அரசியலா அப்படின்னு ஒரு பல இதுல இருக்கிறாரு.
அரசியலா
அதனால கண்டிப்பாக விரைவில் விஜய் அவர்களால் நம்ம சண்முக பாண்டியன் அவர்களுக்கு, என் தம்பி அவர்களுக்கு, என் அண்ணன் பையன் அவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்லது செய்வார்.
இருக்கு.
தடை அது உடை.
கேப்டன் இடத்த விஜய் ஏங்க, அது மாற்று கருத்து இல்லைங்க. எப்பவுமே சரி, சிங்கம் 8 அடி பாஞ்சா
கேப்டன் கேப்டன் தான் சார்.
புலி.
மக்கள் சொல்றாங்க, அண்ணன் சொல்றாரு, தம்பி சொல்றாரு, கண்டிப்பாக கேப்டனோட இடத்த நமது சண்முக பாண்டியன் அவர்கள் பிடிப்பார், பிடிப்பார், பிடிப்பார்.
குடிப்பாரு.
இன்று முதல் சண்முக பாண்டியன் அவர்கள் இளைய கேப்டன், இளைய கேப்டன், இளைய கேப்டன் சண்முக பாண்டியன், இளைய கேப்டன் சண்முக பாண்டியன், இளைய கேப்டன் சண்முக பாண்டியன்.
நன்றி வணக்கம். ஐயா வணக்கம்.